சபரிமலை ஐயப்பன் கோவில் மகரஜோதி தரிசனத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் மகரவிளக்கு பூஜைக்காக டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. மகரவிளக்கு பூஜையின் நிறைவு நாளான மகர சங்கராந்தியான ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினைந்தாம் இன்று மகரஜோதி தரிசனம் நடைபெற உள்ளது. மகரஜோதி தரிசனத்தை காண நான்கு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சபரிமலைக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகரஜோதி தரிசனத்திற்கான ஏற்பாடுகள் சபரிமலையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு மகரஜோதி தரிசனத்திற்காக சன்னிதானம் மற்றும் பண்டிதவலத்தில் ஜனவரி பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் ஒன்று லட்சத்திற்கும் மேல் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு இந்த இரண்டு நாட்களும் அன்னதானம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு மகரஜோதி தரிசனத்தை பக்தர்கள் தரிசிப்பதற்காக பத்து இடங்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த இடங்களில் விளக்குகள், தற்காலிக கூடாரங்கள் ஆகியன அமைக்கப்பட்டுள்ளன. பண்டிதவலம் தண்ணீர் தொட்டி முன்பு, மரமட்டு காம்ப்ளக்ஸ் முன்பு, பிஎஸ்என்எல் அலுவலகத்திற்கு வடக்கே உள்ள பகுதி, கோப்ரகலம், சன்னிதானம், மாளிகைப்புறம் கோவில் வளாகம், அப்பச்சிமேடு, அன்னதான மண்டபம் முன்பு, நெய் தேங்காய் எரியூட்டும் இடம். மகரஜோதி தரிசனத்தை காண வரும் பக்தர்கள் போலீசார் மற்றும் வனத்துறையின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். காட்டுப்பகுதிக்குள் செல்ல யாரும் முயற்சி செய்ய வேண்டாம். வனவிலங்குகள், விஷத்தன்மை கொண்ட செடிகள் உள்ளிட்டவற்றில் இருந்து விலகி இருக்க வேண்டும். கான்கிரீட் கட்டிடங்களின் மீது ஏறி நிற்பதை தவிர்க்க வேண்டும் என தேவசம் போர்டு தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மகரஜோதியை காண தற்போதே தற்காலிக கூடாரம் அமைத்து மலை மீது தங்கி வரும் பக்தர்கள் ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே கூடாரம் அமைக்க வேண்டும். கோவில் வளாகத்தில் தீ பற்ற வைப்பது, உணவு சமைப்பது ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளது என போலீசார் கேட்டுக் கொண்டனர். மகரவிளக்கு பூஜையை முன்னிட்டு கூடுதல் போலீசார் சபரிமலைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். கூட்ட நெரிசல் போன்றவற்றை தவிர்க்க உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இன்று ஜனவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில் திறக்கப்பட உள்ளது.